நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணிடுங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது வீடியோ. மொதல் வீடியோ வந்து நம்ம அப்லோ அப்லோட் பண்ணிட்டோம். இந்த அலுவலக உதவியாளர், மசால்சி, வாட்ச்மேன் போன்ற பணியிடங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சான்றிதழ் சரிபார்ப்பு வந்து அடுத்த வாரம் நடைபெறுகிறது. சரிங்களா? இதுக்கு என்னென்ன சான்றிதழ்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறதையும் அந்த வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா அரசாணை எண் நூற்றி இருபத்தி ரெண்டின் கீழ் முன்னுரிமை பிரியாரிட்டி கோரியிருந்தால் அதற்குரிய சான்றிதழ் நீங்கள் ஆன்லைன் அப்ளிகேஷனில் பிரியாரிட்டி எஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிரியாரிட்டி சான்று வந்து கொடுக்கணும். டூப்ளிகேட்டாக ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா அரெஸ்ட் பண்ணி கடுமையான நடவடிக்கை வந்து எடுப்பாங்க. அதனால் சப்போஸ் நீங்கள் தவறாக ப்ரியாரிட்டி கொடுத்துருந்தா கூட ஒரு ரிக்வெஸ்ட் கேட்டால் கூட சரி ஓகே அப்படின்றவாங்க. தயவுசெய்து ஃபேக்காக ஏதாவது சர்டிஃபிகேட் யாரும் சொன்னாங்க அப்படின்னு நீங்களாம் ரெடி பண்ணிடாதீங்க. விளைவுகள் வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்கும். உதாரணமாக முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ். இப்போ நிறைய பேர் டவுட் கேட்குறாங்க, என்ன சார்னா நான் காலேஜ் படிக்கும்போது வாங்கியிருந்தேன் சார்னா அது ஓகே தான். அதில் உங்களுக்கு வேலை வாய்ப்புக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். கல்விக்கு அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கக்கூடாது. அந்த முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழில் கல்விக்காக, கல்வி உதவித்தொகைக்காக அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷனில் இருக்கக்கூடாது. வேலை வாய்ப்புக்காக அப்படிங்கிற மாதிரி ஆப்ஷன் இருக்கும். முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதரவற்ற விதவை சான்றிதழ். ஆல்ரெடி நிறைய பேர் வச்சுக்கோங்க. வெறும் விதவை சான்றிதழ் கிடையாது, ஆதரவற்ற விதவை சான்றிதழ். அடுத்து முன்னாள் இராணுவத்திற்கான சான்றிதழ், எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட்டு, மாற்றுத்திறனாளி சான்றிதழ். இதுதான் ரொம்ப முக்கியமானது. இதில் நேஷ்னல் ஐடி கார்டு கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு. நேஷ்னல் ஐடி தமிழ்நாடு அரசுலேருந்து ஒரு அடையாள அட்டை கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி நேஷ்னல் ஐடியும் கொடுத்துருப்பாங்க. அதை அதோட ஆட் பண்ணிக்கங்க. அடுத்து கலப்பு திருமண சான்றிதழ். சரிங்களா? கலப்பு திருமண சான்றிதழ் இது எல்லாமே இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ப்ரியாரிட்டியில் வந்து கொடுப்பாங்க. அதுக்கடுத்து குடியரசுத் தலைவரிடம் வாங்கின சாரணர் விருது, அந்த சான்றிதழ் வேணும். சரிங்களா? அதில் தான் ப்ரியாரிட்டி நீங்கள் வந்து வாங்க முடியும். அதுக்கடுத்து உடல் ஊனமுற்றவர்களாக இருந்தால் அரசு மருத்துவரிடம் வந்து பெறப்பட்ட சான்றிதழ், ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு. இது நான் ஒரு சர்டிஃபிகேட் காமிக்கிறேன். அது வந்து எல்லாருமே மெடிக்கல் சர்டிஃபிகேட் வாங்கணும்னு அவசியம் இல்லை. யாராவது உடலில் ஏதாவது குறை, உங்களுக்கு முடியாத சூழ்நிலை, கண் பார்வை சரியாக தெரியாமல் இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிசபிள்டாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இந்த ஃபிட்னஸ் மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டை வாங்கணும். சரிங்களா? தேசிய மாணவர் படை என்சிசியில் இருந்தீங்கன்னா அதற்கான சர்டிஃபிகேட்டு, அரசு துறைகளில் பணிபுரிந்தால் அதுக்கான சர்டிஃபிகேட். என்னை பொறுத்தவரை இப்போதைக்கு இருந்து பார்த்தீங்க அப்படின்னா மெடிக்கல் சர்டிஃபிகேட்டுங்கிறது தேவையே கிடையாது. இப்போதைக்கு என்னைய பொறுத்தவரை மெடிக்கல் சர்டிஃபிகேட் தேவையில்லை. சப்போஸ் இப்போ நீங்கள் வாங்கி இப்போ வாங்கிட்டீங்கன்னா நாளைக்கு ப்ராக்டிக்கல் முடிஞ்சோடனே வேகமாக உங்களுக்கு திரும்ப ஒரு document verification வைக்கும்போது அலைய தேவையில்லை, அலைச்சல் கம்மியாயிரும். இந்த கொடுக்குற சர்டிஃபிகேட்டே நீங்கள் கொடுத்து அட்டன் பண்ணிக்கலாம். சரிங்களா? என்னைய பொறுத்தவரை இப்போதைக்கு மெடிக்கல் சர்டிஃபிகேட் தேவையில்லை. உடல் ஊனமுற்றவராக இருந்தால் அரசு மருத்துவரிடமிருந்து பெறப்பட்ட சான்றிதழ்னா சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி உங்களுடைய அந்த டிசபிள்டு சர்டிஃபிகேட்டோட சேர்ந்து தான் அந்த மெடிக்கல் சர்டிஃபிகேட்னு உள்ளே இருக்கும். அந்த சர்டிஃபிகேட்டே போதுமானது. அடுத்து நீங்கள் அரசு துறையில் இருந்தீங்கன்னா என்ஓசி அந்த சர்டிஃபிகேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கான்டாக்ட் சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே வேணும். இதெல்லாம் டூ ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் போட்டு என்னைக்கு வெரிஃபிகேஷன் போகிறீங்களோ அன்னைக்கு தான் செல்ஃப் அட்டஸ்டட் போடணும். அது நெக்ஸ்ட் வீடியோவில் காமிக்கிறேன். வருஷ பிரகாரம் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் வச்சுருக்கணும் அப்படிங்கிறத காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா விளையாட்டு திறன் சர்டிஃபிகேட்டு, தடகள சர்டிஃபிகேட்டு, என்சிசி ஏபிசி இதில் மூணில் எது இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து என்எஸ்எஸ் சர்டிஃபிகேட்டு, அடுத்து ஏசிசி, அடுத்து சாரணர் வழிகாட்டிகள் சர்டிஃபிகேட்டு, அதுக்கு கட்டுரை போட்டி, பேச்சு போட்டி, இலக்கியம் சம்மந்தமான இது, இதிலெல்லாம் நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தீங்கன்னா அதையும் கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஆல்ரெடி கோர்ட் ஸ்டாப்னா உங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. நீங்கள் மத்திய மாநில டெம்பரவரியாக ஏதாவது வேலை பார்த்துருந்தாலும் உங்களையும் முன்னுரிமையாக கணக்கில் எடுத்துக்கிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட்டு. சரிங்களா? இது எடுத்து வாங்கணும்னா வாங்குங்க. மேக்ஸிமம் இது வந்து தேவைப்படாது இப்போதைக்கு. இது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி எங்கே வேலை பார்க்குறீங்களோ அங்கே எழுதி வாங்கணும். துறை தலைவர் அல்லது அலுவலக தலைவர்கிட்ட இதை வந்து ஃபில் பண்ணி நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். இது வந்து எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டு. யாரும் ஃபேக்காக வாங்கிடாதீங்க. எங்கே வேலை பார்க்குறீங்களோ, ப்ரைவேட்டில் இல்லை வேறு ஏதாவது ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்னா அங்கே எழுதி வாங்கணும். ஒரு ஹோட்டலில் வேலை பார்த்த மாதிரியோ இல்லைன்னா ஒரு டிரைவிங் ஒருத்தங்களுக்கு டிரைவிங் பண்ண மாதிரியோ இருந்துச்சு அப்படின்னா அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட்டை இங்கே காமிச்சா உங்களுக்கு அதிக முன்னுரிமை கொடுப்பாங்க. இந்த சர்டிஃபிகேட்டை அவங்கள்ட்ட வாங்கணும். எந்த ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறீங்களோ அவங்கள்ட்ட வாங்குற மாதிரி இருக்கும். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.